ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்த போது நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின்படியெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கை கொண்டால் நீ கட்டுகிற இந்த ஆலயத்தை குறித்து நான் உன் தகப்பனாகிய தாவீதோடே சொன்ன என் வார்த்தையை உன்னிடத்தில் நிறைவேற்றி இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோனின் மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணின போது இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். தான் கற்பித்ததை கை கொள்ளாமல் போனதினால் சாலமோன் மேல் கோபமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோனை நோக்கி, ராஜ்ய பாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீதின் நிமித்தம் நான் அதை உன் நாட்களிலே செய்வதில்லை, உன் குமாரனுடைய கையினின்று அதை பிடுங்குவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காமல் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை நான் உன் குமாரனுக்கு கொடுப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமிடம், இதோ நான் ராஜ்யபாரத்தை சாலமோனுடைய கையிலிருந்து எடுத்து கிழித்து உனக்கு 10 கோத்திரங்களை கொடுப்பேன் என்று அகியா தீர்க்கதரிசி மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
அகியா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டபடி யெரொபெயாம் இஸ்ரவேலின் 10 கோத்திரங்கள் மேல் ராஜாவானான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோனின் குமாரனாகிய ரெகொபெயாம் இஸ்ரவேல் வம்சத்தாரோடே யுத்தம் பண்ண தயாரான போது அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள், என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தேவனுடைய மனுஷனாகிய சேமாயா மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். யெரொபெயாம் பெத்தேலிலே தான் உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் தூபம் காட்ட பலிபீட தண்டையிலே நிற்கையில், இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம் என்று தேவனுடைய மனுஷன் ஒருவன் மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த தேவனுடைய மனுஷனை பிடியுங்கள் என்று யெரொபெயாம் தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டிய போது அவன் கையை மரத்து போக பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். யெரொபெயாம் தேவனுடைய மனுஷனிடத்தில், நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படிக்கு எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்தான். ராஜாவின் கை முன்னிருந்தபடி சீர்பட்டது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யெரொபெயாமின் குமாரனாகிய அபியா வியாதிப்பட்டிருந்த போது அவன் மனைவி அகியா தீர்க்கதரிசியிடம் வந்தபோது அவளுக்கு நீ என்ன இன்ன பிரகாரமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். யெரொபெயாம் செய்ததும் இஸ்ரவேலை செய்ய பண்ணினதுமான பாவத்து நிமித்தம் இஸ்ரவேலை ஒப்பு கொடுத்து விடுவார் என்று அகியா தீர்க்கதரிசி யெரொபெயாமின் மனைவியிடம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ இவ்விடத்தை விட்டு கீழ்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு என்று எலியாவிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்று எலியாவிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
எலியாவின் வார்த்தையின்படியே சாரிபாத் விதவை வீட்டில் பானையிலே மாவும் கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகாமல் இருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். வியாதியாயிருந்த சாரிபாத் விதவையின் மகனுக்காக எலியா விண்ணப்பம் பண்ணின போது அவனை வியாதியிலிருந்து பிழைக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று எலியாவிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்று எலியாவை பேச வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலியா விண்ணப்பித்த போது அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போடச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலியாவின் வார்த்தையின்படி உள்ளங்கை அளவு மேகத்தில் நின்று பெருமழை உண்டாகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சூறைச் செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணிய எலியாவுக்கு தூதன் மூலம் அடையும் தண்ணீரும் போஜனம் பண்ண கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் எலியாவை நடந்து போகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அங்கே ஒரு கெபிக்குள் போய் தங்கியிருந்த எலியாவை நோக்கி, எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ வெளியே வந்து எனக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபேல் மேகொலா ஊரானான சாப்பாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களை முடிய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி யோர்தானின் தண்ணீரை அடித்தபோது அது இருபக்கமாய் பிரிந்தது. எலியாவும் எலிசாவும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறிப்போக செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை எலிசா பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தபோது அது இருபக்கமாய் பிரியச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை பார்த்து எலிசா சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசா சொன்னபடி நடக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசாவின் வார்த்தையின்படியே பிள்ளை இல்லாதிருந்த சூனேமியாளுக்கு ஒரு குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசாவின் விண்ணப்பத்தை கேட்டு சூனேமியாளின் மரித்த மகனை உயிரோடே எழுந்திருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசாவின் வார்த்தையின்படி சீரிய ராஜாவின் படைத்தலைவன் நாகமான் யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது குஷ்டம் நீங்கி சுத்தமாக செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் நிறைந்திருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எலிசாவின் விண்ணப்பத்தை கேட்டு சீரிய இராணுவத்தாருக்கு கண்மயக்கம் உண்டாக்கிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று எலிசா மூலம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே நடக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாப்பின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் 4 தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் குமாரர் 4ஆம் தலைமுறை மட்டும் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்கள் என்று யெகூவோடே சொன்ன வார்த்தையின்படியே செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு தன் தூதனை அனுப்பி அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரிக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு உன் நாட்களோடே 15 வருஷங்களை கூட்டுவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்ற ஆசாவுக்கு முன்பாக எத்தியோப்பியரை முறியடித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யூத ஜனத்தார் கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்கின போது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர்மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணி அவர்களை வெட்டுண்டு விழச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை தமக்கு ஆலயத்தை கட்டும்படி ஏவிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன் என்று பெர்சியாவின் ராஜாவால் சொல்லப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தருடைய கரம் எஸ்ராவோடே இருந்ததினால் அவன் கேட்டவைகளையெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசமிருந்த எஸ்தர் ராஜாத்திக்கு அகஸ்வேரு ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தமடின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போடச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். வாசல் காக்கிறவனாக இருந்த மொர்தெகாயை ஆமானின் அரமனைக்கு அதிகாரியாக வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்த நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடியச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது அவன் சிறையிருப்பை மாற்றி அவன் முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் அவனுக்கு தந்தருளின கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார். புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாகோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார். அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிப்பாய் இருக்கும் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகளுண்டு என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஏசாயாவுக்கு உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க தரிசனமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். சேராபீன்கள் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் உரைக்கப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் வெளிப்படுத்தப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும்.
அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யவும் மாட்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.